ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது பழனிசாமி இருக்கிறார் இல்லையா, அதிமுக பொதுச் செயலாளர். அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னா, அதிமுகவில் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அதனால் நாங்கள் கண்டிப்பாக 2026இல் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அமித்ஷா என்ன சொல்கிறாரு, 2026இல் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, கூட்டணிங்கிற பேச்சுக்கே இடமில்லை, நாங்கள் தனித்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னால் அப்போ தனித்து நிற்க வேண்டியதானே? ஏற்கனவே 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி புருடா விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. 1.5 கோடி பேர் ஓட்டு போட்டாலே தனி பெரும்பான்மையோடு நீங்கள் ஆட்சியை பிடிக்கலாம். அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வெட்டி பேச்சு? நாங்கள் தனித்து நின்று வெற்றி பெறுவோம், எங்ககிட்ட 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது 2016இல் ஜெயலலிதா அம்மா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, யாரையுமே கூட்டணிக்கு சேர்க்கலை, தனித்து நின்று 135 சீட்டுகள் பெற்றாங்க. அந்த தைரியம் இந்த பழனிசாமிக்கு இருக்குதா? இவர் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது. ஏதோ புறவாசல் வழியாக வந்தார், ஆட்சி பிடிச்சார் பிஜேபியோட தயவால். ஜெயலலிதா இறந்த உடனே சசிகலாவோட சப்போர்ட்டில் வந்தார். கூவத்தூரில் நாடகம் நடத்தி வந்தாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். அதாவது அரசியலில் வந்து ஒருத்தரை பழி வாங்கிறதுங்கிறது நடக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் இவர் என்ன செஞ்சார்? முன்னாள் முதல்வர் பழனி இவர் பன்னீர்செல்வத்தை ஒதுக்குனார், டிடிவி தினகரனை ஒதுக்குனார், சசிகலாவை ஒதுக்குனார். இவர் நினப்பு என்னென்னா, நாம தான் எம்ஜிஆர், நாம தான் ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. அதனால தான் என்ன செய்கிறாரு, நான் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிற கட்சிக்கு தலைவர், நான் கண்டிப்பாக தனிச்சு நிற்க அந்த பேச்சை பேசுகிறதில்ல, நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு கோவிக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் கட்சிக்கு மிகப்பெரிய கட்சி வர்றதுக்கு தயாராக இருக்குன்னு சொல்லி. அதிமுகவும் திமுகவும் தான் மிகப்பெரிய கட்சி. அப்படி இருக்கும்போது இன்னொரு கட்சி மிகப்பெரிய கட்சி வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்களே உங்களை நம்பலை, நீங்கள் தான் மிகப்பெரிய கட்சிங்கிறத நீங்கள் நம்பலை. அதனால தான் மிகப்பெரிய கட்சி எங்கள் கட்சியில் வந்து இணைய போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதாவது வருதா? எந்த கட்சியாவது வருதா? ஒரு கட்சியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் சத்தியமாக கிடையாது. அதுதான் நிஜம். அப்படி இருக்கும்போது இது போல் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சோன்னு வைங்க, ஒரு நாளும் இவங்க ஆட்சியை பிடிக்க முடியாது. தனித்து நின்று போட்டியிடுறதுக்கான தைரியம் பழனிசாமிக்கு இருக்கா அப்படின்னா சத்தியமாக இல்லை. வாய்ச்சவடால் பேசுகிறவர் தனித்து நின்று போட்டியிடுறதுக்கான தைரியம் இருக்குதா அப்படின்னு சொல்லி மக்களெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லட்டும். ஜன்னல் திறந்துருக்குது, யார் வேணால் வரலாம் அப்படிங்கிற கூப்பாடை நிறுத்திட்டு தனித்து நின்று போட்டியிடுறதுக்கான வேலையை அவர் அவர் செஞ்சாருன்னா நாமளும் அதை பாராட்டலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.